கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக்கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. சொல்லும்போது கர்த்தர் யார் அன்பு கூறாரோ, எந்த ஆத்துமா கர்த்தர் பரலோகத்துக்கு வேணும்னு நினைக்கிறாரோ அந்த ஆத்மாவுக்கு சிக்ஷை கொடுக்கிறான்னு பார்க்குறோம். சிக்ஷை எதுக்குன்னா அவங்க அழிந்து போறதுக்கு இல்லை. இவன் சில மிருகங்கள்லாம் போகும்போது இப்படி விட்டா இவன் நரகத்துக்கு தான் போயிடுவான். அப்போ அவனுக்கு சிக்ஷை கொடுத்து அவனை திருப்பி கர்த்தருடைய பாதை கொண்டு வந்து பரலோகத்துக்கு கொண்டு வரணும். இந்த ஆத்மா பரலோகத்துக்கு வரணும், கர்த்தரோடு நெருங்கணும். அதுக்காக சிக்ஷை கொடுக்குறார். அந்த சிக்ஷை அவனுக்கு அந்த நாட்கள் கஷ்டமா இருந்தாலும் பின் நாட்கள் அது பரலோகத்துக்கு ஏதுவாக ஒரு சமாதானம், ஆசீர்வாதத்துக்கு, அநேக ஆசீர்வாதத்துக்கு பாதையாக மாறும். இந்த வேளையிலும் யாராவது அந்த கேட்க மெசேஜ் யாராவது நீங்க அந்த மாதிரி கர்த்தர்ட்ட சிக்ஷை வாங்கியிருக்கீங்களான்னு தெரியாது. அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு விசை அது எதுல கர்த்தர் ஒரு சிக்ஷை கொடுக்க பிரச்சனை வருதோ உடனே ரிப்பண்ட் ஆகி பாவம் மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய அந்த ஷீல்டு கூட வந்துருவோம். கண்டிப்பாக ஒரு சாட்சியோட வாழ்க்கை தரும். நீ கர்த்தருடைய சிக்ஷைன்னு சொல்லும்போது சின்ன சின்ன பாவங்கள் பண்ணா கூட சிக்ஷை வரும். ஒரு சில சில நின்னாலோ பேசுற வார்த்தை தப்பு பண்ணாலோ பரிசுத்தாய் துக்கப்படும் போது ஒரு சிக்ஷை வரலாம். சிலவங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும், அது ஒவ்வொருத்தவங்களை பொறுத்து. ஆனா அப்படிதான் சிக்ஷை வாங்கிட்டு இருப்பீங்கன்னா இன்னைக்கு ஒரு விசை கர்த்தர்ட்ட விழுந்து என்ன ஆண்டவர்னு கேளுங்க, எதனால்னு கேளுங்க, கண்டிப்பா கர்த்தர் பேசுவார். அந்த சிக்ஷையிலேருந்து உங்களுக்கு அந்த சிக்ஷை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீ நான் அந்த ஒரு தேவனோடு நெருங்கி பரலோகத்துக்கு ஏதுவாக, பரலோகத்துக்கு ஒரு இன்னைக்கு நாள், அதாவது பரலோகத்துக்கு ஏதுவாக கர்த்தரோடு அந்த ஒரு சரியான பாதையில் தேவன் விரும்புகிற பாதைக்கு நம்ம கண்டிப்பாக சிக்ஷையை கொண்டு போவோம். ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். எந்த சிக்ஷையா இருந்தாலும் ஒரு விஷயம் கர்த்தர் ஜெயம் தருவார், விசுவாசம் போவோம், கண்டிப்பாக ஜெயம் தருவார். இந்த பூமியிலும் எல்லாவற்றிலும் சாட்சிகளை தருவார். அந்த சிக்ஷை நம்ம தேவனை நெருங்கும், அந்த பூமியில கண்டிப்பாக கர்த்தர் சாட்சிகளாக தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் கர்த்தர் வர்றதுக்கு நம்ம பயன்படுத்துவார். அதை நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.